பெரும் மதிப்புக்குரிய இந்தியாவின் பிரதமராகிய Narendra Singh Modi அவர்களுக்கு மகள் இருக்கின்றாரா? அதுவும் அழகான ஒரு நடிகையா? அந்த நடிகை தமிழ் திரைப்படங்களிலும் நடித்திருக்கின்றாரோ? அந்த நடிகையின் வாக்குமூலம் இதோ உங்களுக்காக அதிர்ச்சியூட்டும் தகவல்கள். ஆம், அவானி Modi என்ற நடிகை தமிழ் திரைப்படங்களாகிய ஸ்ட்ராபெரி, நான் ராஜாவாகப் போகின்றேன் போன்ற திரைப்படங்களில் நடித்த அவானி Modi என்ற நடிகை தன் தந்தை Modi என்று கூறியிருக்கின்றார். இந்தியாவின் பிரதமராகிய Modi அவர்களின் பேரின் பின்னால் Modi என்று இருக்கின்றது, என் பேரின் பின்னாலும் Modi என்று இருக்கின்றது. அதனால் Narendra Singh Modi அவர்கள் என்னுடைய தந்தை என்று கூறி சற்று நேரம் கழித்து Narendra Singh Modi அவர்கள் இந்தியாவில் இருக்கும் அனைத்து பெண்களுக்கும் தந்தை என்று பேச்சை மாற்றிக்கொண்டார். Narendra Singh Modi அவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கின்றதா இல்லையா என்று பல சர்ச்சைகள் ஏற்பட்டு வந்தது நீங்கள் அறிந்ததே. அதைத் தொடர்ந்து அவருக்கு பிள்ளை இருக்கின்றதா இல்லையா என்று இப்பொழுது புதிய சர்ச்சையும் ஏற்பட்டிருக்கின்றது. தமிழகத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு பிள்ளை இருக்கின்றதா இல்லையா, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று பல சர்ச்சைகள் இப்பொழுது நிலவி வருகின்றது. அதுபோன்று Modi அவர்களுக்கும் பிள்ளை இருக்கின்றதா, அதுதான் அவானி Modi யா என்று பல சர்ச்சைகள் இப்பொழுது கிளம்பி இருக்கின்றது. அவானி Modi அவர்கள் தமிழில் முதல் திரைப்படத்தில் நடிக்கும் பொழுது அதற்கு வாழ்த்து கடிதமாக பிரதமர் Narendra Singh Modi அவர்களிடமிருந்து வாழ்த்து கடிதம் ஒன்று வந்திருக்கின்றது. இவை அனைத்தையும் வைத்து முடிச்சு போட்டு பார்த்தால் எங்கோ சம்பந்தம் இருப்பது போன்று தெரிகின்றது. இதுபோன்ற சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் மற்றும் சினிமா செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.